ஹே, எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். அக்டோபர் 1, 2024, இந்த வருஷத்தினுடைய 9 மாதங்கள் ஓடிடுச்சு எப்படியோ. அண்ட் நம்ம we are the face of a new month. ஆக்சுவலாக இன்னும் 3 மாதம்தான் அந்த வருஷம் முடிகிறதுக்கு. பல நேரத்தில் நம்ம பல காரியங்களை அந்த வருஷத்தின் ஆரம்பத்தில் இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், நம்ம இந்த பெரிய காரியத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய காரியத்தை பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் பல நேரத்தில் அந்தந்த காரியங்கள் வந்து நம்ம நினச்சபடி நடக்காமல் இருக்கலாம். பல நேரத்தில் நம்ம நினச்சது நடக்கலைன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப வருத்தப்பட்டிருப்போம். ஆனால் ஆக்சுவலாக நம்ம நினச்சது நடக்காட்டியும் இன்றைக்கும் தேவன் என்ன நினைச்சாரோ, நம்மளுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும்னு நினைச்சாரோ அது நிச்சயமாக அவர் நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். நான் அப்படிதான் விசுவாசிக்கிறேன். இந்த வருஷத்துல நான் எதெல்லாம் நடக்கணும்னு நினைச்சேனோ, ஒரு வேளை நான் நினைச்சதெல்லாம் நடக்கல. பட் ஆனால் எனக்கு ஒன்று தெரியும், ஆண்டவர் எதெல்லாம் நினைக்கிறாரோ நினைச்சாரோ அதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அதாவது இன்னொரு மறு வார்த்தைகளை சொல்லணும்னா, தேவனுடைய சித்தம் அவருடைய நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறி கொண்டு தான் இருக்கிறது. ரைட். அந்த ஆங்கிள் பார்க்கும் பொழுது நம்ம சில நேரத்துல பெரிய பெரிய காரியங்களை நினைச்சிருப்போம். அது நடக்காத உடனே தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்யற சிறிய சிறிய காரியங்களை நம்ம மறந்து போயிருப்போம். பட் இன்னைக்கும் இந்த தியானத்தினுடைய தலைப்பு, அந்த டேக் ஹோம் மெசேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, most of God's miracles are very small. தேவனுடைய பல அற்புதங்கள் வந்து சில நேரத்துல ரொம்ப சிறிதா இருக்கும். சில நேரத்துல நம்ம அற்பமா நினைக்கிறது தான் பெருசா வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு பெரிய ஆசீர்வாதமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், டெய்லி காலையில் எழும்புனால நம்முடைய சொந்த லங்ஸாலேயே நம்மளால ப்ரீத் பண்ண முடியுது. அது என்னங்க பெருசு அப்படின்னு நம்ம யோசிப்போம். பட் ஆக்சுவலாக யோசிச்சு பாருங்களேன், எத்தனையோ பேர் ஆக்சிஜன் இல்லாமல் ஐசியூவில் சுவாசிக்க முடியாமல் சப்போர்ட்டோடு அவங்க சுவாசிக்கிறாங்க. பட் ஆனால் இதெல்லாம் நம்மளுடைய பார்வையில் சிறிய சிறிய காரியங்கள். இல்லை, நம்மளுக்கு நல்லா கண்ணு தெரியுது, நம்மளால நல்லா வாய் பேச முடியுது, நம்மளுக்கு நல்லா காது கேட்குது, இல்லை கை கால் நல்லா வேலை செய்யுது. இல்லை, இதெல்லாம் வந்துட்டு நம்ம சில நேரத்தில் ரொம்ப அற்பமாக நினைப்போம். இல்லை, வீட்டில் இருக்கிறதுக்கு வந்து படுக்கிறதுக்கு ஒரு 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 மெத்தை இருக்குது, இல்லை ஒரு பில்லோ இருக்குது, இல்லை மேலே ஒரு கூரை இருக்குது. இல்லை, நிறைய நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில இதெல்லாம் வந்து அற்பமான காரியம், சின்ன சின்ன காரியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதாவது ஒரு பெருசா ஒன்று நடந்தாதான் ஆண்டவர் செய்யறாரு, இதெல்லாம் வந்துட்டு தானா அது நடக்குது அப்படி அல்ல. சிறிய சிறிய காரியங்களும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில் செய்து கொண்டுதான் இருக்கிறார். நம்மளுக்கு இதெல்லாம் ஆக்சுவலா சிறுசா தெரியுது, ஆனா இதெல்லாம் ஆக்சுவலா சிறுசு இல்லை. இதான் வந்து வாழ்க்கையோட எசென்சியல்ஸே, இல்ல நெசசிட்டிஸே இதான். நல்லா சுவாசிக்கணும், நம்மளே சுவாசிக்கணும், நம்மளே நம்மளுடைய காரியங்களை செஞ்சுக்கணும், நம்மளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கணும், நம்மளுக்கு உதவி செய்யறதுக்கு சில நண்பர்கள் இருக்கணும். இதெல்லாம் தான் ஒரு பெரிய ஆசீர்வாதமே. ஆனா சில நேரத்துல ஏதாவது பெருசா நடந்தாதான் நம்ம வந்து நம்ம ஆண்டவரை நினைக்கிறோம். சில நேரத்துல சிறிய சிறிய காரியங்களை நம்ம தேவனை நினைப்பது கிடையாது. ஆனாலும் today I want to tell you, எதெல்லாம் நீங்க அற்பம், எதெல்லாம் நீங்க வந்து ஆசீர்வாதமாய் நீங்க யோசிக்கலையோ, அதுதான் நம்முடைய வாழ்க்கையில தேவன் செய்யற பெரிய ஆசீர்வாதமே. So whatever happens, whatever happens, ஆங்கிலத்தில் ஒரு அழகான ஒரு பாடல் உண்டு, count your blessings, name them one by one. இல்லை, ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செய்கிற சிறிய சிறிய ஆசீர்வாதங்கள் எல்லாத்தையும் எல்லாத்தையும் யோசிச்சு பாருங்க. இந்த 9 மாதங்கள் தேவன் என்னோடு இருந்தார். இந்த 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 புதிய நாள்ல, இந்த புதிய மாசத்துக்குள்ளா தேவன் என்னை நடத்துகிறார். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசித்து முடிச்சிடுறேன். சகரியாவின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 10வது வசனம், இந்த ஃபர்ஸ்ட் லைன் மட்டும். சகரியா 4:10 இப்படியாக சொல்லுகிறது, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? For who can despise the day of small things? Who can despise the day of small beginnings? நம்முடைய வாழ்க்கையில சிறு சிறு காரியங்களை தேவன் ஆரம்பித்திருப்பார். சின்ன சின்ன காரியங்களா இருக்கும். அது அற்பமா எண்ணாதீங்க. அதனால அதை வந்து டிஸ்பைஸ் பண்ணாதீங்க, அதை கேவலப்படுத்தாதீங்க. அந்த சிறு சிறிய விதையிலேருந்து தான் ஒரு பெரிய மரமே வரும். If God has started something small in you, தேவன் உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு சிறிய ஒரு காரியத்தை ஆரம்பிச்சிருந்தாலோ, இல்லை எதுவுமே நீங்க எதுவுமே இந்த ஆண்டவர் செய்யலன்னு சொல்லவே சொல்லுவீங்க. ஆண்டவர் ஏதோ காரியத்தை செய்யறதுனால தான் இன்னைக்கு நீங்களும் நானும் உயிரோட இருக்கிறோம். So let us be thankful even as we move forward. இன்னும் 3 மாதங்கள் இருக்குது. Almost let's say how many days, 92 days தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அந்த வருஷம் முடிகிறதுக்கு. Even as we move forward, ஒரு நன்றி உள்ளவர்களாய், கர்த்தர் இதுவரை என்னை நடத்தின எபினேசர் இனிமேலும் நடத்துவார், இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் நடத்துவார். அந்த நம்பிக்கையோடு முன்னேறி செல்லலாம். அற்பமான காரியங்களை, சின்ன சின்ன காரியங்களை நீங்க வந்து அற்பமா எண்ணாதீங்க. அதுல இருந்து தான் பெரிய பெரிய ஆசீர்வாதங்கள் வரும். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென், ஆமென்.